Hi friends, welcome to our channel. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா கீரை வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வாஷ் பண்ண முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் பாதி பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். அப்புறம் பாதி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். நம்ம எடுத்திருக்க கீரை பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கோம். அதுக்கு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா உப்பும் போடுறதுனால தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேணாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். நம்ம ஒரு நூறு கிராம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த மைதா மாவு போடுறோன்னா நமக்கு பைண்டிங் நல்லா வரும், அதே மாதிரி வடையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பிசையும் போது கரெக்டான பதம் எதுன்னு தெரியும். இன்கேஸ் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட கொஞ்சம் மைதா சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை எடுத்திருக்கோம். இதுக்கு ஆல்டர்னேட் பார்த்திங்கன்னா நம்ம சிறுகீரை எடுத்துக்கலாம், இல்லாட்டி அரைக்கீரை கூட எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இதே மாதிரி பண்ணலாம். குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம பேக்டு ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வீட்லேயே செஞ்சு தரலாம். நம்ம கைப்படவே செய்கிறதுனால ஹெல்த்தி அண்ட் ஹைஜீனிக்காக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோம்னு நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கண்டிப்பாக இருக்கும். மிக்சி கிரைண்டர் இல்லாமல் நம்ம இந்த வடை செய்யலாம். கொஞ்சமாக கையில் எடுத்து தட்டி பாருங்கள், நமக்கு வடை ஷேப்புக்கு வருதுனாலே இது நம்மளோட கரெக்டான பதம்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே வடை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போது கையை நம்ம நல்லா ஈரம் பண்ணிக்கிட்டு ஒரு உருண்டை எடுத்து பொறுமையாக மெல்லிசாக தட்டிக்கலாம். நம்ம மெல்லிசாக தட்டி போடுறதுனால வடையுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட. மீடியமான ஹீட்லேயே வச்சு பொரிச்சிக்கலாம், ஏன்னா அப்போ தான் நமக்கு வடை கருகாது. அதே மாதிரி நம்ம போட்டிருக்க கடலப்பருப்புலாம் கூட நல்லா பொரிஞ்சு வரும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லாவே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த வடையை போட்டு கொடுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணும், கொலஸ்ட்ராலை மெயின்டைன் பண்ணும், அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமிக்காக இருக்கிறவங்களாம் கூட இதை அதிகமாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஹேர், போன், மசில் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இம்யூனிட்டியை அதிகப்படுத்தும். அதுக்கப்புறமா டைஜஷனை கூட சீராக்கும். நம்மளோட வடை நல்லாவே மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. மழை டைமில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கீரை கடையல், கீரை பொரியல் பிடிக்காதவங்கெல்லாம் கூட கூட இந்த வடையை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக திரும்ப திரும்ப அவங்க கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க.
எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.